மகர ராசி. உபயோகம் இல்லாத சொற்கள், வாசம் இல்லாத பூக்கள், அளவோடு பழகு, வேகத்தையும் கோபத்தையும் வெளிப்படுத்தாத மௌன குரு யார் தெரியுமா? நீங்க தான். யாரு? மகர ராசி நேயர்கள். பார்த்தீங்களா? குரு பயிற்சியில் உங்களுக்கு மகர குரு. கொஞ்சம் செல்ஃபிஸ் இருக்கணும்ல, செய்கின்ற காலத்தை கரெக்டாக செய்யணும்ல, இல்லைன்னா அது கஷ்டமாயிரும்ல. அப்படிப்பட்ட மகர ராசி நேயர்களுக்கு கடந்த ஆண்டு எப்படிலாம் இருந்துச்சு பார்த்தீங்களா? கடந்த காலங்கள் சனீஸ்வரனுடைய மணி நான் அஞ்சே காலுக்கு ஆரம்பிச்சிருக்கிறோம். கடந்த காலங்கள் சனீஸ்வருடைய அருளுக்குட்பட்ட ஏழு ஏழரை சனீஸ்வரர் ஏழரை ஆண்டுகளில் எல்லாவற்றையும் இழந்து கஷ்டம், நஷ்டம், துன்பம், துயரம், எல்லையில்லாத உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் எல்லா விதமான வறுமைக்கு கீழ் அகப்பட்டு தவியாய் தவித்த உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு குருப்பெயர்ச்சி சற்று ஆறுதலை அளிக்கும். தூற்றியவர் போற்றுவார், விலகி ஓடியவர் கூடுவார், ஓடியவரெல்லாம் வந்து ஒன்று சேருவார், ஒதுங்கியவர் கூடுவார் என்பதெல்லாம் சனீஸ்வருடைய அருட்கடலே அன்றி வேறு ஒன்றும் இல்லை. அதுதான் அவருடைய வாழ்க்கை சூட்சம். ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குருப்பெயர்ச்சி நிச்சயமாக தங்களுக்கு ஒரு தெளிவு பிறக்கும், அதுல மாற்று கருத்து அல்ல. தங்கள் ராசிக்கு கண்டிப்பாக வெற்றி நலனும் தெய்வீக சிந்தனையும் தொடங்கும் நாள். உங்களுடைய ராசி உங்களுடைய ராசிக்கு குரு அஞ்சில் இருக்கார், உங்களை ஒன்பதாம் பார்வை பார்க்கிறார். நல்ல சிந்தனை, திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம், மகராசி நேர்களுக்கு மகராசனாக இருப்பீர்கள். தந்தையார் சொத்து, பட்டம், பதவி, புகழ் எல்லாம் கிடைக்கக்கூடிய நேரம் வந்துவிட்டது. குருபகவான் சொந்த வீடு தனுசு, அதற்கு இரண்டாம் இடம் மகரம். ஸோ தனகாரணம் லட்சுமி கடாட்சமும் மகர ராசிக்கு உண்டு. மதிப்பு, மரியாதை, இழந்த பணம் எல்லாம் இல்லம் தேடி வரும் நேரம். உயர் பதவி, விவசாயம், கழிவு பொருட்கள், கருப்பு பொருட்கள், பூமிக்கு அடியில் இருந்து கிடைக்கும் பொருட்கள், கழிவு பொருட்கள், கருப்பு பொருட்கள், பூமிக்கு அடியில் இருந்து கிடைக்கும் பொருட்கள், நின்று போன கட்டிட பணிகள், நின்று போன வாஸ்து, நின்று போன ஆன்மீகம், நின்று போன கலைகள், நின்று போன தொழில்கள் அத்தனையும் கூடி வரக்கூடிய நேரம் இந்த நேரம். மா, தேக்கு, உயர்ந்த உயர்வகை மரங்கள், அத்தனை மரங்களுக்கும் இப்ப அந்த பணியை செய்தால், இந்த ஒன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பணியை செய்யும் பொழுது உங்களுக்கு கை தூக்கி விடும். ஏற்றி விடப்பா, ஏற்றி விடப்பா, தூக்கி விடப்பா, சும்மாவா சொல்லியிருக்காங்க ஆன்மீகத்துல. இந்த குருப்பெயர்ச்சி ஒரு உத்வேகத்தையும் உற்சாகத்தையும் கொடுக்கும். ராசிக்கு ஐந்து கண்டிப்பாக அசையும் சொத்தும் அசையா சொத்தும் தந்தை வெளி சொத்தும் உங்கள் கதவை தட்டி கிடக்கும் நேரம் இப்போது உங்களுக்கு தான். அது மட்டுமல்ல, கணவன் மனைவி ஒற்றுமை, வயதானவங்களை பராமரிப்பது, செங்கல் சூளை, தேக்கு, ஆமணக்கு, கம்பளி கயிறு, முதலீடுகள், புதிய தொழில்கள் ஆரம்பித்தல் எல்லாத்தையும் நீங்க கவனமா, இந்த சணல், பெட்ரோல், விவசாயம், பெட்ரோல் பங்கு, விவசாயம், கழிவு பொருட்கள் எல்லாமே உங்க லக்னம் என்ன லக்கணம்? லக்னாதிபதி ஆறு எட்டுல மறைஞ்சிட்டாரா? லக்னாதிபதி திரிகோண சாதமா, கேந்திராதிபதி சாதமா, அட்டமதி சாதமா? சந்தேகம் இருந்தா கேட்டுக்கோங்க. இதை தெளிவுபடுத்திக்கிட்டு நீங்க ஆரம்பிங்க. உங்க ஜனஜாத்தை பார்த்துட்டு ஆரம்பிச்சா உச்சத்துல போய் விடும் என்பதில் கண்டிப்பாக மாற்று கருத்து அல்ல. நிச்சயமாக போய் விடும், அதுல ஒரு சிந்தனையும் இல்லை. அதே நேரத்துல கண்டிப்பாக எல்லா செல்வமும் சனீஸ்வரர் இதுவரையும் பாத சனியாக இருந்த சனீஸ்வரர் ஏழரையில வறுத்து எடுத்தவர் உங்களை நல்ல முறையில கொண்டாந்து கொடுப்பார். எல்லா இழந்த பொருளையும் மீட்டெடுத்து கொடுக்கக்கூடியவர் அவர் தான். அதுல மாற்று கருத்து அல்ல. அப்படிப்பட்ட சனீஸ்வரர் உங்க ஜென்ம ராசியை, உங்களுடைய ஜென்ம ராசியை ஏழு ஏழாம் பார்வையா பார்க்கிறோம். ஏழு எட்டு ஒன்பதாம் பார்வையா பார்க்கிறோம். மகர ராசி இல்லையா நீங்க? காலபுருஷனுக்கு பத்து பாருங்க, காலபுருஷனுக்கு பத்து பார்க்கிற பார்வையோ ஒன்பதாம் பார்வை. அப்போ உங்க தொழில் எப்படி இருக்கும், ப்ரொஃபஷன் எப்படி இருக்கும், ஜாப் எப்படி இருக்கும்? மிக அற்புதமாக இருக்கும். பாக்கியத்தை கொடுக்கும், நல்ல லாபத்தை கொடுக்கும், நல்ல வசதி வாய்ப்பை கொடுக்கும், தேக்கமின்றி கொடுக்கும்.
தேக்கமின்றி கொடுக்கும். குறிப்பா மகர ராசி மரங்கள் சம்பந்தப்பட்ட, சணல் சம்பந்தப்பட்ட தொழில் நல்லா பண்ணுங்க. நீங்க பாட்டுக்கு ரியல் எஸ்டேட்னு சொல்லி போயிடாதீங்க. மகரத்துல தான் சார் நான் செவ்வாய் இருக்காரு, செவ்வாய் உச்ச சார் எனக்கு அப்படின்னு சொல்லி நான் கடக லக்கணம் செவ்வாய் உச்ச சார்ட்டு நீங்க மகர ராசிக்காரவங்க போனீங்க, அப்புறம் சாமியை குறை சொல்லக்கூடாது. தயவு செய்து பணிவோட உங்களை கேட்டுக்கிறது எல்லாமே உங்களுடைய ராசிக்கேற்ற தொழிலை செஞ்சாதான் உத்தமம். அப்போ ஒன்னாம் இடத்தை ஒன்பதாம் பர ஒன்னாம் இடங்கிறது காலபுருஷனுக்கு பத்து, அது ரொம்ப முக்கியம். அஸ் பர் ரெகுலரைஸ்டு பிளேசஸ், அது டெபாசிட் பிளேசஸ். அது அவரு வேற இருக்கிறார், உங்க ராசிக்கு அவரு வேற இருக்கிறார், அவரும் பதினொன்னுல இருக்கார். அப்ப இருக்கும்போது அப்ப எப்படி இருக்கும்? இந்த ஒரு நேரம் உங்களை நசுக்கி எடுத்த நேரம் முடிஞ்சு, கசக்கி பிழிஞ்சு இடம் முடிஞ்சு. ஏன்னா நிறைய மகராசிக்காரவங்க நிறைய நேயர்கள் எனக்கு இருக்கிறீங்க. உங்களுக்கு பணிவான வணக்கத்தையும் நன்றியை சொல்லி, இனிமேல் உங்க நீங்க மூச்சு விடும் நேரம், அகலக்கால் வைக்கும் நேரம், மூச்சு விடும் நேரம், செல்வம் சேரும் நேரம், திருமணம் வைபவங்கள், புத்திர பாக்கியம், குழந்தை நிறுவனங்கள் ஆரம்பிச்சல். நிறுவனம் ஆரம்பிக்கும் போது, புதிய தொழில் ஆரம்பிக்கும் போது கொஞ்சம் கவனத்தை பாருங்க, கொஞ்சம் கேளுங்க சாமி. என்ன லக்கணம், லக்னாதிபதி என்ன சாரம், மகர ராசி, ராசிநாதன் எங்க இருக்காரு, உச்சத்திலேயே ஆட்சியிலேயே நீச்சமா, இல்ல எந்த ரா எந்த சார பலத்துல இருக்காரு, அப்ப நம்ம என்ன பத்தாம் பாவம், நம்ம என்ன தொழில் ஆரம்பிக்க போறோம், அந்த தொழில் நமக்கு நல்லா எதிர்காலம் நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா? அப்ப மகர ராசி, அப்ப நம்ம திருவோண நட்சத்திரம் பிறந்திருக்கோமா, இல்ல மகர ராசி அவிட்டத்துல பிறந்திருக்கோமா, மகர ராசி உத்திராடத்துல பிறந்திருக்கோமா, இதெல்லாம் கணக்கிட்டு ஒரு தொழிலை ஆரம்பிக்கும் போது, தொழிலை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் வளர்பிறையில் உள்ள பைரவருக்கு வழிபாடு, சன்னதியில வழிபாடு பண்ணுங்க. ஒரு புதிய தொழில், புதிய நிறுவனம், புதிய கமர்ஷியல், புதிய ஹோட்டல், புதிய குழந்தையை படிக்க வைப்பது, எந்த தொழில், புதிய சினிமா நிறுவனம், புதிய வீடு, புதிதாக என்ன ஆரம்பிச்சாலும் வளர்பிறை குருநாதர் தான், பைரவர் தான் கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கும். அதுல மாற்று கருத்து அல்ல, மனசுல வச்சுக்கோங்க. அதுல மாற்று கருத்துல அடுத்து மாத வாரியாக உங்களுக்கு மிக நல்ல பலனை கொடுக்கக்கூடிய நேரம், அதாவது ஜூன் மாதம் தடையில்லா நீங்கி வசந்த காலம் வீசும் நேரம். ஏழாவது மாசம் ஒன்னு ஏழு கார்காலமும் வசந்த காலமும் தங்கள் வாழ்வில் மிக மேன்மையை சிறப்பு செய்யும் நேரம். ஆகஸ்ட் நமது இந்திய பாரத நாடு சுதந்திரம் சுதந்திரம் அடைந்தது மட்டுமல்லங்க, ஆகஸ்ட்ல மகர ராசிக்காரர்களுக்கு இது ஒரு சுதந்திரம் தான்.
அதுல ஒரு துளி கூட மாற்று கருத்து அல்ல. செப்டம்பர் மாதம் தங்கள் ராசிக்கு கவனமாக செப்டம்பர் மாதம் அப்படியே கொண்டு வந்தார். விநாயகர் பெருமான வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு கொண்டு வந்தால் இன்னும் சிறப்பு செய்யும். ஏன்னா பாதசனி முடிய போகுது. அக்டோபர் குரு வக்கரம் பதினஞ்சு பத்துல இருந்து உங்களுக்கு பத்து ரெண்டு இருபத்தி அஞ்சு வரையும் குரு வக்கரம். கொஞ்சம் கவனம். அந்த குரு வக்கரம் அது கொஞ்சம் கவனமா இருங்க. ஆட்டோமேட்டிக்கா எல்லாமே நல்லா வந்துட்டு இருக்கும். தேவையில்லாத செலவினங்கள், தேவையில்லாத வார்த்தைகள், தேவையில்லாத நண்பர்கள் பழகுவதை குறைத்துக் கொள்ளும். பேசவே மாட்டீங்க, அது வேறு விஷயம். இருந்தாலும் எச்சரிக்கையா இருந்து கொள்ளுங்கள். டிசம்பர் செவ்வாய் சுக்கிரன் பார்வை கண்டிப்பா லவ் மேரேஜ். செவ்வாய் சுக்கிரன் பார்வை கண்டிப்பா காதல் வயப்பாடு, காதல் வயப்பாடு, காதல் வெளிப்பாடு, அம்மா அப்பா சொல்ல கேட்காம இருக்கிறது, இதெல்லாம் இந்த நேரம் நேரத்துல வரும். டிசம்பர்ல இது மட்டுமல்ல, பண வரவு, வானிலை, வானிலை, பிரபஞ்சங்கள், பஞ்சபூதங்கள். எத்தா நவம்பர் டிசம்பர்ல தயவு செய்து வீட்டை விட்டு வெளியே போகாம இருப்பது. இந்த தடவை அதிகமான மழைக்கு வாய்ப்பு எல்லாமே இருப்பதனால் சற்று எச்சரிக்கையாக இருக்கணும். சிக்கனத்தை சேமிங்கள், சிக்கனத்தில் செலவிடுங்கள், அகலக்காலு வைக்காதீர்கள். ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆங்கில புத்தாண்டு. எல்லா நாடும் எல்லா வீடும் சுபிட்சமாக இருப்பது, செல்வ செழிப்போடு இருப்பதும் கண்டிப்பாக நாம் எல்லோரும் பிரார்த்தனை செய்வோம். ஏன்னா உங்களுக்கு தமிழ் ஆண்டோ ஆங்கில ஆண்டோ அது ஒரு பிளெஸ்ஸிங் இல்லையா, அதனால உங்களுக்கு அது முடிஞ்சிருச்சு. அடுத்தது ஜனவரி பிப்ரவரி உங்களுக்கு வக்ர நிவர்த்தி, சுதந்திர பறவை, சுற்றுலா செலவுகள், சுப செலவுகள், கல்வி செலவுகள், தேர்வுகள், பரீட்சைக்கு எக்ஸாமுக்கு ஜாலியாக படிக்கிறது, பிரார்த்தனை பண்றது எல்லாம் உங்களுக்கு கைவந்த கலை. அடுத்து மார்ச், மார்ச்சில் தனலட்சுமி நல்லா இருக்குதுங்க உங்களுக்கு. மார்ச் மாதம் மகர ராசிக்காரங்களுக்கு லட்சுமி கடாட்சம் நேரம், வாழ்த்துக்கள். தமிழ் ஏப்ரல் தமிழ் வருட பிறப்பு, சனீஸ்வரர் பாதச்சனி, கடைசியில் நல்ல பலனையும் கொடுத்து போவா. கருங்குவளை மலர் பரிகாரம், கருங்குவளை மலர், சங்குப்பூ, நீல மலர்கள், மறிக்கொழுந்து, பார்த்தீங்களா? இந்த மாதிரி மலர்களை சூட்டுங்கள். இறைவனுடைய திருவடியை தூப தீப நெய்வேத்த காட்டுங்க. டெய்லி காகத்துக்கு கொஞ்சம் சூடாக குக்கரோ சாதமாக வடிச்சோன்னு நல்லெண்ணெய் தயிர் ஊற்றி மேலே வச்சிடணும்.
ஓம் காகத்வஜா வித்மகி கட்க ஹஸ்தாய் தீமி தன்னோ மந்த பிரச்சோதயா ஷாய மார்த்தாண்ட சம்பூதம் ரவிபுத்திரம். எப்படிப்பட்டதெல்லாம் முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதை படிங்க, மூல மந்திரத்தை படிங்க, காயத்ரி மந்திரத்தை படிங்க, மானசீகமாக படிங்க. மகர ராசி நேயர்களுக்கு இந்த குருப்பெயர்ச்சி ஒரு புத்துணர்ச்சியை கண்டிப்பாக உறுதியாக டெஃபினட்டாக உங்களுக்கு கொடுக்கும். புளியோதரை ஒரு ஐம்பத்தி நாலு எலுமிச்சம்பழம் பழம் வாங்கி வை, அருவாள் வாங்கி வைத்து கருப்பு சாமியை நல்லா கும்பிடும். கருப்பு சாமியை கும்பிடுங்க. கருப்பு சாமிக்கு will power. என்னங்க உங்க குலதெய்வம் எது? என்னங்க உங்க குலதெய்வம்? எந்த குலதெய்வத்தை கேளுங்க, கருப்புசாமி தான். கருப்புசாமி தான் சொல்றோம். அப்ப கருப்புசாமி வழிபாடுகளை சிறப்பாக பண்ணுங்க. வெற்றி மேல் வெற்றி உங்களுக்கு உண்டாகும். அதுல எந்த மாற்று கருத்தும் அல்ல, நிச்சயமாக என்று. அதனால மகராசி நேயர்களுக்கு ஐம்பத்தஞ்சு பர்சன்டேஜ் ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் மகராசி நேயர்கள்.